Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஹரியானா பாஜக அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய அளவிலான செக்கை வைத்திருக்கிறது உச்சநீதிமன்ற அமர்வு. உச்சநீதிமன்றம் தற்போது விவசாயிகளுடைய போராட்டத்தை பற்றி விசாரித்து வரும் பொழுது ஒரு மிகப்பெரிய அளவிலான தீர்ப்பு அல்லது ஒரு மிகப்பெரிய அளவிலான காட்டமான செய்தியை ஹரியானா பாஜக அரசாங்கத்திற்கு அளித்திருக்கிறது. அது என்னவென்றால், இது ஜனநாயக நாடு, இங்கு அவரவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்றுவதற்காக அரசாங்கத்திற்கு எதிராக போராடுவதற்கு அவரவர்களுக்கான உரிமை இருக்கிறது. அந்த உரிமையை நீங்கள் அதிகாரம் மூலமாக, பாசிசம் மூலமாக அடக்குவதற்கு எந்த விதத்திலும் யாருக்கும் உரிமை இல்லை என்பதை தெள்ள தெளிவாக நீதிமன்றம் எடுத்துரைக்கிறது. சம்பு எல்லையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை தண்ணீர் கொண்டு பீச்சி அடிப்பது, ஓட ஓட லத்திச்சார்ஜ் செய்வது, ரப்பர் புல்லட்டுகளால் அவர்களை சுடுவது, அதில் ஒரு இளைஞர் இறந்தது நமக்கு நன்றாக தெரியும். இப்படிப்பட்ட மோசமான செயல்களை விவசாயிகளுக்கு எதிராக செய்யாமல் அதை பற்றி தெரிந்த தெளிவான மிகப்பெரிய அளவிலான அதிகாரிகளை நியமித்து அதன் பின்னர் அதற்கு ஒரு தீர்வு காண்பதற்காக உச்ச நீதிமன்றம் காட்டமாக ஹரியானாவிடம் சொல்லியிருக்கிறது. மக்கள் உரிமைகளில் நீங்கள் தலையிடாதீர்கள், போராடுவது அவர்களுடைய கடமை. இத்தனை நாட்களாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு உரித்தான, அதற்கு இணையான ஒரு அதிகாரியை அவர்களுக்காக நியமித்து அவருடைய குறை நிறைகளை கேட்டு அதனை நிறைவேற்றுவதற்கு பாருங்கள் என்பதை உச்சநீதிமன்றம் தெள்ள தெளிவாக ஹரியானா பாஜகவிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்தே சம்பு எல்லையில் விவசாயிகள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே டெல்லி சலோ போன்ற விஷயங்கள் நடக்கும்போது பேரிகேடுகள் அமைத்து விவசாயிகளை தடுத்துக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுதிலிருந்தே உச்சநீதிமன்றம் சொல்கிறது, பேரிகேடுகளை உடனடியாக அகற்றுங்கள், போராடுவதும் போராட்டத்தை கொண்டு வருவதும் அவர்களுக்கு குறித்தான உரிமைகளை கேட்பதும் இது மக்களுடைய ஜனநாயக கடமை. அதனை நீங்கள் ஒட்டுமொத்தமாக அதிகாரம் மூலமாக தடுக்க நினைத்தால் நீதிமன்றம் மிகப்பெரிய அளவிலான பல விஷயங்களை அல்லது பல நடவடிக்கைகளை எடுக்கவிருக்கும் என்று ஹரியானா பாஜக அரசாங்கத்திடம் மிக கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறது. ஏற்கனவே விவசாயிகள் கேட்பது போல் தாங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு விளைபொருட்களுக்கும் குறைந்தபட்ச ஆதரவு விலையை நீங்கள் நிர்ணயிங்கள் என்கின்றதை விவசாயிகள் கேட்கிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் ஏற்கனவே இது சம்பந்தமான விஷயத்தை ஒரு ரிப்போர்ட்டை MS Swaminathan தலைமையிலான குழு அறிவித்திருந்தது. குறைந்தபட்ச ஆதரவு விலையை நிர்ணயிக்க வேண்டும், விவசாயிகளுக்கான ஓய்வூதிய திட்டம் போன்றவைகள் கொண்டு வரப்பட வேண்டும், லக்கிம்பூர் கேரியில் நடந்த வழக்கில் கைதான விவசாயிகள் அல்லது அவர்கள் மீது போடப்பட்ட FIRகள் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்பட வேண்டும் போன்ற கோரிக்கைகளை கொண்டு அவர்கள் சம்பு எல்லை, டெல்லி எல்லை போன்றவைகளை கடந்து அவர்கள் போராட்டத்தை கடந்த 6-7 மாதங்களாக நடத்தி கொண்டு வருகிறார்கள் என்பது நமக்கு தெரியும். ஆனால் அதை துளியளவும் செவிசாய்க்காமல் அவர்கள் மீது தண்ணீர் கொண்டு வீச்சு அடித்து ரப்பர் புல்லட்டுகளால் ஒரு இளைஞர் இறந்திருக்கிறார். ஒட்டுமொத்தமாக ஓட ஓட விரட்டி லத்தி சார்ஜ் செய்து பல விவசாயிகள், பல விவசாய பெண்மணிகள் காயம் ஏற்பட்டு ஓட ஓட விரட்டி அடித்த காட்சிகள் எல்லாம் கண்கூடாக பார்த்தோம். அதைதான் தற்போது உச்ச நீதிமன்றம் விமர்சித்து சொல்கிறது.
இனிமேல் இந்த அதிகார செயலை அங்கே செய்யாதீர்கள், பேரிகேடுகளை அகற்றுங்கள், தண்ணீர் குண்டுகள் போன்றவற்றை பீச்சி அடிக்காமல் உடனடியாக அதற்கு தேவையான ஆட்களை வைத்து சமரசமாக பேசி தெளிவான முடிவுகளை எடுங்கள் என்று உச்சநீதிமன்றம் ஹரியானாவிற்கு காட்டமாக பதிலளித்திருக்கிறது. ஒன்றை ஒன்றை மட்டும் பாஜக நினைவில் கொள்ளுங்கள், இது ஜனநாயக நாடு. எங்களுக்கு தேவையான விஷயத்தை மக்கள் ஒன்று கூடி உரிமை குரலில் கேட்டால் கண்டிப்பாக அந்த போராட்டத்தை மதித்து அதற்கான தீர்வுகளை காண வேண்டியது உங்களுடைய ஜனநாயக கடமை. அதை விட்டுவிட்டு தங்களுடைய கையில் அதிகாரம் இருக்கிறது என்று பாசிசத்தை கொண்டு வந்து மக்களை அடக்கி கைக்குள்ளாக வைத்திருக்கலாம் என்றால் இது வேறு ஏது ராஜ்யம் அல்ல, இது இந்தியா, இது ஜனநாயகமான நாடு என்பதை மீண்டும் உங்கள் மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.